வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டிலேருந்து இந்த வாரம் வெளியே போக போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சரா சிஜே. இவங்க போகிறதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்சரா சிஜே வந்து நிறைய இடத்துல வந்து நம்மளால் இவங்கள பார்க்க முடியல அப்படின்றது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இவங்களை வந்து நம்ம வந்து லைக் பார்க்க முடியல அப்படின்றது இன்னொரு பெரிய இது. மேபி அந்த ஒரு பர்டிகுலர் ரீசன்னால் ஓட்டிங்ஸ் வந்து இவங்களுக்கு கம்மியாக போயிருக்கலாம். ஏன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் மெயினாக மக்கள் நிறைய பேர் லைவில் பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இவங்க அந்த பர்டிகுலர் போர்ஷனில் கம்மியாக காமிக்கப்படுறாங்க. மேபி இவங்க வந்து இவங்களோட பங்களிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மேபி நிறைய பேருக்கு ஓட் பண்ண இவங்க இருக்காங்க அப்படின்றது தெரியாமல் இவங்களுக்கு வந்து யாருமே ஓட் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வெளியே தெரிஞ்சால் தான் ஓட்டிங்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு பேசிக் திங். மேபி அந்த ஒரு பர்டிகுலர் ரீசனால் இவங்க வந்து கம்மியான ஓட் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க ரீசெண்டாக தனியாக உடஞ்சி அழுந்ததையும் நம்ம பார்த்தோம். மேபி லைக் அவங்களுக்கு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து அவங்க முணுமுணுத்தாங்க. இந்த பர்டிகுலர் ரீசன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி இப்போ அவங்களுக்கு ஹோம் சிக்காக இருக்கும். மேபி அதனால் இவங்க வந்து இங்கே இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்ற மாதிரி மே ஓட் பண் ஓட் பண்ணாமல் விட்டுட்டாங்களோ அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் then அவங்கள அவங்கள வந்து ஏதாவது ஒரு ஜென்ரல் இன்ட்ராக்ஷனில் அவங்கள எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேலிடாக இருக்கும். பட் அவங்க வந்து ரொம்ப கம்மியான இடத்துல தான் வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தெல்லாம் வந்து அவங்க பேசியிருக்காங்க அப்படின்றது இன்னொரு விஷயம். அதே மாதிரி லைக் நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் கேங் வந்து கா கார்டன் ஏரியாலையும் ஒரு செட் ஆஃப் கேங் வந்து லிவிங் ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. பட் இவங்க தனியாக வந்து இருந்து லைக் அதை பார்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் வருத்தப்படுறதா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கட்டும், அது வந்து மேபி அவங்களோட கேமை வந்து பாதிச்சிருந்தா நம்ம நினைக்கலாம். அதே மாதிரி அவங்க முக்கியமாக ஒருத்தர் கூட லைக் வியானா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் வீக்கில் வியானா வந்து சூப்பர் டிலக்ஸ் ரூம் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் நல்லா இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி இவங்க அங்கே போனதும் இவங்களுக்கு கொஞ்சம் லோ ஆகி இவங்க வந்து நிறைய கேமில் இன்வால்வ் ஆகாத ஒரு சுச்சுவேஷன் வந்தனால மேபி இவங்களால அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ண முடியல என்னன்னு தெரியல. So there is lot of reason வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஓட்டு வாங்கிறதுக்கு காரணமாக அமையுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க எலிமினேட் பண்ணப்பட்டது ஒரு வேலிட் ரீசனாக இல்லையா அப்படின்றது. ஏன்னா இப்போ தான் அவங்க வந்து கொஞ்சமாக வெளியே வராங்க, அந்த நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இவங்களோட பங்களிப்பு டே பை டே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற நேரத்தில் போய் எக்ஸிபிட் பண்ணது வந்து எந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஒரு விஷயம் அப்படின்றதும் வந்து ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து என்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. தென் இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.